அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று லைவ் நல்லாவே போச்சு. கிட்டத்தட்ட இரநூறு பேர்கிட்ட பார்த்தாங்க. லைவ் வந்து வீடியோஸ் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அது அப்லோட் ஆகுமா என்னன்னு தெரியாது. ஸோ இது இனிமே வந்து லைவுக்கு எப்போ வரும், எப்போ வருவேன் போவேன்றதெல்லாம் சொல்கிறதா இல்லை. இன்டிமேட் பண்ணாமல் தான் இனிமேல் லைவ் இருக்க போகுது. எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் லைவ் வரப்போகிறேன். No more perfect timing fictions. அதனால் ஸோ நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் அது யூஸ் ஆகும். நேற்று பார்த்த லைவில் ஒரு ஆறு பேருக்கு கமெண்ட்டு, ஆறு இல்லை அஞ்சு பேருக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி இந்த பதிவில் அந்த கமெண்ட்டுக்கு உண்டான ரிப்ளை இருக்குது. இப்போ இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு ஒம்பது ஐம்பத்தேழு வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு நவமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் மறுநாள் காலையில் பன்னெண்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு உத்திர நட்சத்திரம் இருக்குது. சித்தயோகம் இரவு பன்னெண்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும். அதுக்கு பிறகு உத்திர நட்சத்திரத்தில் அமிர்த யோகம் இருக்குது. துர்காஷ்டமி இருக்குது. அஷ்டமி திதிங்கிறனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தொன்னுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி ரெண்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலை ஏழு பதினைந்து முதல் எட்டு பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு பதினைந்து முதல் ஐந்து பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பத்து பதினைந்து முதல் பதினொன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஏழு பதினைந்து முதல் எட்டு பதினைந்து வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதியம் மூணு இருபதுலேருந்து நாலு ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை எட்டு ஐம்பத்தி நாலுலேருந்து பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை மதியம் பன்னெண்டு ஏழுலேருந்து ஒன்று நாற்பத்தி மூணு வரை இருக்குது. இப்போது பூர நட்சத்திரத்தில் நல்ல காரியங்கள் செய்யலாம். ஆனால் நாள் நல்லா இல்லாதனால மாடு வாங்க நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. அஷ்டமி திதியிலையும் சண்டை அந்த மாதிரி தானியம் வாங்கிறது, இடம் விஷயம், அப்புறம் வந்து சிற்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய்கிறது நல்லது. நகைகள் அந்த மாதிரி செயல்களை செய்கிறது நல்லது. வாங்கிறதெல்லாம் வேண்டாம், வாங்காமல் இருக்கிறங்க. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு விருப்பம், ரிஷப ராசிக்கு முயற்சி, மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு பாராட்டு, சிம்ம ராசிக்கு இறை நம்பிக்கை, கன்னி ராசிக்கு உழைப்பு, துலாம் ராசிக்கு சுகம், விருச்சிக ராசிக்கு ஆதாயம், தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு கவலை, கும்பராசிக்கு மகிழ்ச்சி, மீன ராசிக்கு லாபம். இது நாள் முழுக்க சராசரியான பலன்கள் எல்லா ராசிக்கும் இருக்குது. இன்னைக்கு பல ராசிக்கு நாள் நல்லாவே இருக்குது. மேஷ ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா கலவையான பலன் இருந்தாலும் நல்ல ஒரு சாதகமான நாளாக தான் இருக்குது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அசதி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனை கிடையாது. வீட்டில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்கள் வருகை, உறவினர்கள் மூலிமா உதவிகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அது மூலிமா உங்களோட நெருக்கடிகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வராத கடன்கள் வசூலாக வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரிச்சோ விட்டு கொடுத்து போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு கொஞ்சம் தியானம் இல்லைன்னா நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். தியானம் செய்கிறது, மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வேலையில் பொறுத்தளவுக்கு திறனை உங்களோட திறனுக்கு விமர்ஸ் விமர்சனம் ரீதியான பாராட்டுகள், அதாவது ஃபீட்பேக் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களோட சிறப்பான தகுதிகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைகள், திறன் எல்லாமே உங்களோட யுக்தி எல்லாத்தையும் பயன்படுத்தி நாளை வெற்றியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவையான அணுகுமுறை விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி ஒன்றும் பாதிப்பு இல்லை. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவு இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக பிளான் பண்ணுங்கள். குடும்பத்தோட இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் இல்லை, செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக செலவுகளை கையாண்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வரவு இருக்குது, செலவுகளும் இருக்குது, சமமான நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பதட்டத்தை மட்டும் குறைச்சிங்கன்னா நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே போகும், பாதிப்பு இல்லாத நாளாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் கூட தேவையில்லாத மனசங்கடங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வீட்டுக்குள்ளே தேவையில்லாத புகைச்சல் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களோட முயற்சிகளுக்கு நண்பர்கள் ஆதரவு கொஞ்சம் நல்லா இருக்குது. தொழில் சம்மந்தமாக வி பயணங்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும். அது மூலியமாக கொஞ்சம் அனுகூலமான பலன்களும் ஏற்படும். சில சவால்கள் சவாலான சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேட்கறது, படம் பார்க்கறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களால் எந்த ஒரு வேலையும் தன்னிச்சையாக செய்ய முடியாத ஒரு வருத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட இருக்கிறவங்களோட ஆதரவு இல்லை. உங்களுக்கு பொறுமை இழக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறனும் நாணயமும் சந்தேகப்படுற மாதிரி இருக்குது. சிந்திச்சு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஈகோ மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு சகஜமாக நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். தேவையில்லாத பிரச்சனைகள் வாக்குவாதங்கள்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இல்லை. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது, விரயம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட குழப்பமும் பதட்டமும் ஆரோக்கியத்தில் கால்வலி தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பல்வலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. வெயிலில் அதிகமாக சுத்தாமல் இருக்கிறதும் நல்லது. அதிக நீர் பருகிறது நல்லது. ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு பணத்திலையும் வார்த்தையிலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி மிஸ் மிதுன ராசிக்காரங்க உங்களோட ராசியை சப் கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பசங்களால் ஆனந்தமான செய்திகள் வந்து சேரும். சந்தோஷமான நாளாக இந்த நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட செயல்களை அறிவுபூர்வமாக செஞ்சு நல்ல ஒரு அமைதியான மனநிலையோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. உங்களோட அணுகுமுறையில் கொஞ்சம் பொறுமையாக செஞ்சிங்கன்னா எல்லா விஷயமும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்களோட ஆலோசனை பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல பலனை கொடுக்கும். பெரிய மனிதர்களோட நட்பு ஏற்படும். ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. சாதகமான நாளாக இருக்கும். கொஞ்சம் பிளான் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நாள் உங்களுக்கு டபுள் சந்தோஷமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. வேலைகள் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மாதம் ஆரம்பங்கிறனால கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அது தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. கவனமாக கையாளுறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாதகமான நாள் தான். இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. தெளிவான சிந்தனைகள்னால ரெண்டு பேரும் ஒன்றா பேசி முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, சந்தோஷங்கள் இருக்குது, செலவுகளும் இருக்கத்தான் செய்யும். சந்தோஷத்துக்கும் குடும்பத்துக்கான செலவுகளுங்கிறனால அதில் அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ச சேமிக்கிறதுக்கு சிறப்பாக திட்டமிட வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் மட்டும் வலி இருக்கும், மற்றபடி ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி கடகராசிக்காரங்க உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட உடல்நிலையில் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. குறிப்பாக சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் யோசிக்கக்கூடிய திறன் இன்னைக்கு நல்லா தான் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல சிலரால் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள, வீட்டில் இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களோட நம்பிக்கையை பெற்று அவங்க மூலியமாக சில ஆதாயங்களையும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் இனிமையாக பேசி மகிழ் மகி அடுத்தவங்கள மகிழ்விக்க செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக நிதானமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறனுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு ஆதாயம் நல்லா இருக்கும், ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப கவனமாக சு வேலைகளை கையாள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அப்போ தான் அவங்களுக்கு உங்கள் மேலே நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதல் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சம்பாதிக்கிற வரவு இருக்குது, நிறையவே இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளும் அதிகமாக தான் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் தான் பிரச்சனை, மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. முதுகு வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி சிம்ம ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் பசங்களால் அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பாராட்டுதல பெற மாதிரி தான் இருக்குது. வெளியூர் பயணம் இருக்கும், அதுக்கு ப செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வரும் ஆதாயமும் நல்லாவே இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறன்ற பேரில் வீண் விரயம் பண்ணாதீங்க. தெய்வ வழிபாடு இன்றைக்கி ரொம்பவே அவசியம். ஆன்மீகத்தில் ஈடுபடுறது மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை நீங்களே எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றத்து முன்னேற்றம் செய்கிறதுக்கு அதுக்கு சில வழிவகைகள் கிடைக்கும். உங்களோட நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, பிடிக்காத மாதிரி தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவை வளர்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறதும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் நல்லது. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்யுங்க. பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போங்க. அமைதியாகவும் கட்டுப்பாடோடவும் தொணக்கூட நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிகமான பணம் சம்பாதிக்கிறது கஷ்டம். கையில் இருக்கிற பணத்தை வச்சு நாளை க கொண்டு போக முயற்சி செய்யுங்க. செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டமும் குழப்பம்தான் உங்களுக்கு. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொண்டீங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஓய்வெடுங்க. அடுத்தது கன்னி ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பயணங்களால் அலைச்சலும் அசதியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல்நிலை பார்த்திங்கன்னா ரொம்ப சோர்வாக சுறுசுறுப்பு இல்லாத இருக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் ஏமாற்றத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல்லையும் சரி, கடன் கொடுத்தாலும் சரி கவனமாக செய்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலிமா சில ஆதாயம் ஏற்படும். உங்ககிட்ட இன்னைக்கு நாள் முழுக்க பதட்டமும் பாதுகாப்பில்லாத உணர்வும் இருக்குது. அதை க கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அவநம்பிக்கை தர விஷயங்களை யோசிக்காதீங்க. அதே மாதிரி உங்களை நீங்களே பாசிட்டிவாக மோட்டிவேட்டடாக கொண்டு போக வேண்டியது அவசியம். அது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட மனநிலை பார்த்திங்கன்னா உறுதியும் தன்னம்பிக்கையோடையும் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு சவால்களை சமாளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலைகளை சிறப்பாக செய்கிறதுக்கு திட்டமிட்டு பிளான் பண்ணி கரெக்டாக செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனையால் துணைக்கூட ரொம்பவே கொஞ்சம் துணையை சமாளிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பேச்சில் ரொம்பவே கவனம், நிதானம் அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாகவே இருக்குது. கூடுதலான செலவுகள் செய்ய நேர வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்தலைன்னா உங்களால் நாளை வந்து திருப்திகரமாக கொண்டு போக முடியாது. கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதல்லயே சொன்ன மாதிரி வயிறு சம்மந்தமான பிரச்சனை இருக்குது. சாப்பாட்டில் ரொம்பவே கவனம். கண்ட இடத்துல சாப்பிட்டுட்டு வயிறை கெடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். தொழில் விஷயமா இன்னைக்கு சிறப்பான நாளாக தான் இருக்குது. லாபங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் ஏற்படும். எதிர்பார்த்த உதவி நேரத்துக்கு ஷார்ட்டான்னு வந்து சேரும். என்ன முயற்சி செஞ்சாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். வரவு அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட பண பிரச்சனைகள் குறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சியோட சந்தோஷமாக நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் தெளிவான பேச்சு உங்ககிட்ட இன்னைக்கு இருக்கும். உங்களோட உணர்வுகள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். பிரார்த்தனை மேற்கொள்ளுங்க. மனசு இன்னமும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது. கூடுதலான வேலை இருக்கத்தான் செய்யும். சிறந்த பலன் கிடைக்கிறதுக்கு நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்குது. சாதகமான பலன் உண்டு. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களோட கா வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. நட்போட பழகி மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கும் இந்த நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். எதிர்கால நலன் கருதி திட்டமிடுறதுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் செலவுகள் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. வரவுகள் நல்லாவே இருக்குது. சுப செலவுகள்ங்கிறதுனால சந்தோஷமாக செலவு செய்யுங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. முதல் செலவு உங்களோட சேமிப்பாக இருக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பிரச்சனை எல்லாம் எதுவும் பெருசாக இல்லை. தோள்களில் மட்டும் கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ஓய்வெடுங்க, நல்லது. அடுத்த ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட விருப்பங்கள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். முக்கிய முடிவுகள் எடுக்கிறது இன்னைக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட செயல்பாடு எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பின் விளைவுகளும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. வேலை விஷயமா பயணங்களில் வேற்று மொழி நண்பர்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு. அதே மாதிரி அவங்க மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் எதிர்பார்த்த நேரத்தில் உதவி செய்வாங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிக்குவீங்க. சாதகமான நாளாக தான் இருக்குது. முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை ஈஸியாக முடிப்பீங்க. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லா இருக்குது. மனசும் திருப்தியாக இருக்குது. சந்தோஷமான மனநிலை தான். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். அது உங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட பரஸ்பர அன்பை பகிர்ந்து கொள்றதும் அதே மாதிரி இனிமையான வார்த்தைகளை பேசுகிறதும் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்ல ஒரு புண பிணைப்பையும் புரிதலையும் அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பங்குகளில் பணம் செலுத்தி லாபத்தை எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத பண வரவு இன்றைக்கி இருக்குது. அது மூலிமா உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. திருப்தியான மனநிலையோடு இருப்பீங்க. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பொறுப்புகள் நிறைய, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ன்ற பேரில் தேவையில்லாத பிரச்சனைகளை செய்கிற மாதிரி இருக்கும். தேவையில்லாத செலவுகளை சந்தி சந்திக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துலேயும் சரி, பசங்க வழியிலையும் சரி நிம்மதி குறையிற மாதிரி இருக்குது. வேலை சரும் உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு குறையும். வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இதெல்லாம் உங்களுக்கு நல்லதாக இருக்குது. பெரியவங்களோட நல்ல மதிப்பை பெறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வர பணத்தை பழைய கடன்களை தீர்க்கிறதுக்கு முடிவு எடுப்பீங்க. அது நல்ல பலனை தரும். சில சாதகமான விஷயங்களும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லா எல்லாரு கூடயும் இனிமையான வார்த்தைகளை பேசி அவங்க கூட நல்லா பழக வேண்டியது அவசியமாக இருக்குது. நம்பிக்கை நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமாக இல்லை, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட மனக்குழப்பங்கள், வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் துணை கூட வெளியில் போங்க. சில பல பழைய விஷயங்களை கிளறாமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்காதீங்க. அது உங்களுடைய போகட்டும், உங்கள் பதட்டம் உங்களுடைய இருக்கட்டும். உங்களோட சூழ்நிலைகளை மட்டும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சரியாக இல்லை, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது தேவையில்லாத செலவுகள்ங்கிறது உங்களுக்கு கடுப்பாக இருக்குது. அதே மாதிரி சேமிப்பு கரைய வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கும். சாப்பாட்லையும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓய்வெடுங்க, ரிலாக்ஸாக இருக்கிறது நல்லது.
அடுத்த ராசிக்காரங்க மகர ராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். லைவுக்கெல்லாம் ரெடியாக இருங்க. நாள் முழுக்க கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். பேசும்போது பேச்சில் பொறுமையும் வார்த்தைகளில் கவனமும் தேவை. செயலில் நிதானமும் தேவை. ஆரோக்கிய ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. புதிய முயற்சிகளையும் சுபகாரிய நிகழ்ச்சிகளையும் முடிவு எடுக்கிறதையும் இன்னைக்கு தள்ளி போடுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு கமிட் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு மனசில் அமைதி இல்லாத சூழ்நிலை ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபட்டீங்கன்னா கொஞ்சம் சூழ்நிலைகளை சமாளிக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட எதிர்கால வளர்ச்சி குறித்து, பசங்களோட எதிர்காலம் குறித்து கவலைப்படுற நாளாக தான் இருக்குது. மனசை ரொம்ப அலட்டிக்காமல் நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்கும். சிறப்பாக செய்ய முடியாது. திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். வேலை விஷயமா பயணம் இருக்கும். பயணம் மூலியமாக அலைச்சல் இருக்குது. அலைச்சலில் ஆதாயம் இருந்தாலும் அந்த அளவுக்கு உடனே கிடைக்காது. பொறுமை இழக்கிற நாளாக தான் இருக்குது. சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கோபத்தையும் எரிச்சலையும் துணைக்கிட்ட காட்டி ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவையில்லாத விஷயத்த சண்டை போடுற மாதிரியோ வாக்குவாதம் ஏற்படுற மாதிரியோ வாய்ப்புகள் இருக்குது. துணக்கூட அமைதியாக நடந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. உங்களோட சூழ்நிலையிலையும் உங்களோட மனநிலையும் துணைக்கு தெரியப்படுத்துறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் மகிழ்ச்சிகரமாக இல்லை. தேவையில்லாத செலவுகளால் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. உங்களோட பதட்டத்தினால பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்த ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் வர்றதுக்காக உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இன் உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி தர நாளாக தான் இருக்குது. இது வரைக்கும் வராத பழைய பாக்கிகள் வசூலாகி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். வம்பு வழக்குகளில் சாதகமான பலன்கள் இருக்குது. ச எந்த ஒரு விஷயத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் குறையும். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகிற மாதிரி இருக்குது. மனசுக்கு அமைதியாகவே இருக்குது. நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாள். உங்ககிட்ட இன்னைக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பும் சந்தோஷமும் தெரியும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக இருக்குது. காலையிலேருந்து கொஞ்சம் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நாள் பல விஷயத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருந்தாலும் அது உங்களுக்கு கவலை இல்லை. எந்த ஒரு சவாலாக இருந்தாலும் உங்ககிட்ட எதிர்கொள்கிற மனப்பக்குவமும் தைரியமும் நல்லாவே இருக்குது. சிறு சிறப்பாக உங்களோட வேலைகளை செஞ்சு பாராட்டும் பேரும் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதலை பராமரிக்கவே பராமரிக்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிற விஷயங்கள் இருக்கும். இனிமையான தருணங்கள் நல்லாவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டாட குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல் நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சந்தோஷத்துக்கான செலவுகள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. மகிழ்ச்சியாக நாள் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. சிறப்பான ஆரோக்கியம் இருக்குது. ம நாளை சிறப்பாக கொண்டு போங்க. அடுத்த ராசி கடைசி ராசிக்கானங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். குடும்பத்தில் உங்களுக்கு இது வரைக்கும் ரொம்ப பிரச்சனைகள்லாம் இருந்தது. இனி எல்லாமே தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். மகிழ்ச்சியாகவே இருக்கும். எல்லாமே ஒற்றுமை நல்லாவே இருக்கும். உறவினர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகளை தருவாங்க. எல்லா ஒரு சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய மனிதர்களோட தொடர்பு ஏற்பட்டு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீங்க. சுபகாரிய விஷயங்கள் கை கூடுற நாளாக இருக்குது. வெற்றி ப வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. உங்களோட வளர்ச்சிக்கு நாளை வந்து பயன்படுத்திக்கங்க. உங்களோட சிந்தனையும் எண்ணங்களும் தெளிவாக இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தோட பல விஷயங்களை முடிவெடுக்கலாம். சாதகமான பலன்கள் உண்டு. செய்கிற செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நேரத்துக்கு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட வேலைகளை கொஞ்சம் மும்முரமாக இருப்பீங்க. நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவே இருக்கிறனால மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்ல ஒரு உறவு ஏற்படுத்திக்கிட்டு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போவீங்க. வெளியிடங்களுக்கு ஒன்றா போயிட்டு வர்றது மூலிமா சில மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மகிழ்ச்சி ரெட்டிப்பாகும் நாளாகவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கும். பிளான் பண்ணுங்கள். எல்லா விஷயமும் சாதகமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே மிதுன ராசிக்கு நாள் முழுக்க நல்லாவே போகும். பார்த்துக்குங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது எவ்வளோ பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த லைவ்ல வர்றதுனால சில பலன்கள் உண்டு. இன் நேற்று பார்த்த லைவ்ல ஒரு சிலருக்கு பதிவுகளில் பதில் சொல்ல முடியல. அவங்க ஒரு சில ஒரு நாலு பேரோட ஸ்னாப்ஷாட் இருக்குது. அவங்களுக்கு உண்டான பலன்கள் இந்த பதிவில் இருக்குது. குறிப்பாக அவங்கள டேக் பண்ணி கமெண்ட் பண்ணப்படும். ஜாலியாகவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் புதுசாக என்ன தேவைப்படுது, என்ன தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதை உங்களுக்கு பயன் பயன்படுற வகையில் எங்களால் செஞ்சு தர முடியுமான்னு பார்க்குறோம். எது முடிஞ்சாலும் அது கண்டிப்பாக செஞ்சு தரப்படும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பயும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வரா மாதிரி பாருங்கள். நிறைய பேர் வரும்போது புதிய புதிய விஷயங்கள் நிறையவே வரும். நன்றி, வணக்கம்.